மொழி மோகன்.
நாங்க வந்தாங்களே அவங்களா? கல்யாணம் வந்தாங்களே. ஒரு பையன் ஒரு பிள்ளையா?
ம்.
கண்ணாடி எடுக்காம வந்துட்டேன்.
எங்க எங்க ஏதோ சற்று மாதிரி இருக்கு. ஆஸ்பிரா மாதிரி இருக்கு. எங்க இருக்கீங்கன்னு கேட்டேன். சாப்பிடலையா? அவ்வளோதானா? ஆ சரி வைக்கிறேன்.
Priya Anand hi madam. Hi வணக்கம். ஆமா, அந்த கண்ணாடி எடுத்தாந்து கொடுத்துட்டு போறியா? கண்ணாடியை மறந்துட்டு வந்துட்டேன். வாசல்கிட்ட வந்து நான் வாங்கிக்குவேன். பைக்கில் பார்த்தா யாபகம் இல்லை, எடுத்துட்டு வரலையாட்டுக்குது.
எந்த
இது தையல் பையில இருக்கும்.
ஆ.
தையல் கிளாஸ் போயிட்டு வந்தேன்ல, அந்த பையில இருக்கு. ஆரஞ்சு கலர் பையில. லைவ் படிக்கணும், சரி கமெண்ட் படிக்கணும். பாத்தீங்களா ஆனந்தி சிஸ்டர்? ஆ சரி, பிரியா ஆனந்து வீடியோ போட்டிருந்தேன். சசி நல்லா இருக்கான் அப்ப பிளட் ஏத்தி. சசி இவன் பாக்குறேன் பாரு. டேய். எங்க பொண்ணு வீட்டுக்கு வந்தா கண்ணாடி மறந்துட்டு வந்தேன் சிஸ்டர், படிக்க முடியல. இந்த போய் படிச்சுட்டு சொல்லி கீழே.
ஹாய் சசிதரன், சிக்கன் சாப்பிட்றான் பார்த்தேன், thank you.
ஆமா, அவ- அவனுக்கும் கருணைக்கும் இன்னைக்கு சிக்கன் கொண்டு போனேன்.
உட்காந்து பேசுங்க படுத்துட்டு.
நேத்தும் கொண்டு போனேன், இன்னைக்கும் கொண்டு போனேன். சாப்பிட்டானுங்க, நல்லா சாப்பிட்றானுங்க. இன்னைக்கு நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா எடுத்துட்டு போகணும். கொஞ்சம் அவனுக்கு பிளட் ஏத்தி இருக்குல்ல, நல்ல ஃபுட்டு கொடுத்தா அப்ப கொஞ்சம் கொஞ்சம் நான் சீக்கிரம் ரெடி ஆயிடுவான். அவ்வளோதான். ஒரு ரெண்டு நாள் செல்டர்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் ஆனந்தி அக்கா ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு ஆனந்தி அக்கா. ஹாய் சசிமா, கண்ணாடி போடு, கண்ணாடி போடுங்க தம்பி. என்ன பெத்தவரு போட்டு எப்படி இருக்கு இப்ப? கண்ணாடி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன், இந்தா போட்டுருவேன். வீட்டுல எங்க வீடு இந்த பக்கத்துலதான். ஐயோ கடவுளே, அப்படியே படிச்சு சொல்லு சொல்லி கமெண்ட் வந்தா.
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் தூங்க போற நேரத்துல நான் வந்தேன். இப்பதான் வந்தேன் பல்லடம் போயிட்டு வந்துட்டு அப்புறம் இங்க ஒடியான்ட்டேன். எங்க தம்பி பார்க்க வந்தேன், எங்க தங்க பிள்ளைய பார்க்க வந்தேன், என் பட்டம் இங்க பார்க்க வந்தேன். யாரு சாமி? சட்டி கொடுங்க. நாலு பேர் தான் கமெண்ட் போடுவாங்க. சசிதரன் நல்லா இருக்கிறான், இவனும் பரவாயில்ல, கருணையும் பரவாயில்ல, நல்லா சாப்பிட்றான். அவனுக்கு இந்த எக்ஸ்ரே மட்டும் ஒண்ணு பார்க்க சொல்லியிருக்காங்க. ம் பிரியானந்த்
டாக் எனக்கு கொடுப்பாங்களா? சாந்திகா.
அது பார்ப்போம், கொடுப்பாங்க தான் கொடுப்பாங்க. என்ன பண்றாங்க அவங்க? நல்லா இருக்கிற டாக்கெல்லாம் நாங்கள் எங்க எடுக்கிறோமோ அங்க விட்டுருவோம். ரொம்ப உடம்பு முடியாம வேற வழி இல்லைன்னா தான் வச்சு பார்ப்போம். அதுவுமே அவங்கள்ட்ட தான் ஹெல்ப் கேட்கணும். நம்மக்கிட்ட செல்ற அந்த வசதி இட வசதி இல்லை. நான் அந்த ஒரே ஒரு பூனைக்குட்டியை வச்சிருக்கிறேன், அந்த நயன்தாராவை. அப்புறம் ஊர்ல இருக்கு, நான் அஞ்சு டாக் ஊர்ல சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறோம். இருங்க ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணாடி வந்துடும். சாப்பிட்டாச்சா? எல்லா வீட்லயும் என்ன சாப்பாடு? எல்லாம் தூங்க தூங்க போற இருப்பீங்க. நேற்று லேட் ஆகி போச்சு, இன்னைக்கு லேட் ஆகி போச்சு பல்லடம் போயிட்டு வந்ததுனால. காலையில் இன்னைக்கு ஒரு ரெஸ்கியூ, அதுக்கு நாளைக்கு எக்ஸ்ரே எடுக்கணும். இங்கே யார் அருப்புக்கோட்டை குட்டீஸா?
ம்.
ஹாய் ஹாய் அக்கா, ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விட்டல் சாந்தி தானே? ம், என்ன போட்டிருக்காங்க?
சசிமா பின்னாடி போடுங்கன்னு போட்டிருக்காங்க.
கீழையா?
சரிப்பட்டு வராது என்பதை சரியாக பட்டுதான் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. இனிய வணக்கம்.
என்ன சொல்றாங்க?
சரிப்பட்டு வராதுங்கிறத சரியாக பட்டு தான் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும்.
கரெக்டு தான் அது. அருமையான பதிவு. எனக்கு மேட்சிங்கா சொல்லிட்டு இருக்கீங்களே. தங்க பிள்ளை, ஏ பட்டு, என் அழகு பிள்ளை, என் அழகி. லைவ்ல பேசுறியா? ஹாய் சொல்றியா? தட்டி போட்டுடு, தட்டி போட்டு விட்டு கொஞ்ச நேரம் படுக்கட்டும். ஆ, இங்க படுத்துக்கலாமா அம்மாச்சியோட? தங்க பிள்ளை காலைல எப்படி தூங்கினேன்? சாரி, ஒரு மணி நேரம் தூங்கினேன் கைக்குள்ளே. பால் குடு.
எங்க பதினாறு பேர் இருக்கீங்க, நாலு பேர் தான் கமெண்ட்ல பேசிட்டு இருக்கீங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க. எந்த ஊர்ல இருந்து என்னோட வீடியோ பாக்குறீங்க? என்னோட சேவை பிடித்திருக்கிறதா? பிரியா ஆனந்த் என்ன போட்டிருக்காங்க?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டதான் எங்க பொண்ணு தோசை ஊத்தி கொடுத்துச்சு, சாப்பிட்டேன். இப்படி கூட படிச்சிட்டேன் நான். M P M V P Surya hi. பெங்களூரா? எம்விபி சூர்யா பெங்களூரா? சாரி, எனக்கு கொஞ்சம் சின்ன எழுத்து படிக்க முடியாது. நான் அந்த டெய்லராக இருக்கிறதுனால எனக்கு சின்ன எழுத்து கொஞ்சம் சிரமம். கண்ணாடி வீட்டில் மறந்துட்டு வந்துட்டேன், இந்த எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறேன். வந்தோன்னே கண்டிப்பாக கமெண்ட்டை படிக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுரேஷ்குமார் how are யூவா? என்ன போட்டிருக்கீங்கன்னு தெரியல. நாலாவது லைக் போட்டிங்களா? சரி சரி சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. தூங்கலான்னு தான் பார்த்தேன், நாளைக்கு இது லைவ் போட்டுக்கலான்னு. சரி, நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்காக. கருணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். டோட்டலி அம்மா. Okay okay sir, okay Suresh. Deva hi அக்கா, ஹாய். தம்பியா பாப்பாவான்னு தெரில. Yo live live hair super அக்கா. என்னது உங்க ஐயோ ஹேர் சூப்பரா என்னன்னு தெரியலையே. ப்ளீஸ் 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 ப்ளீ கண்ணாடி. ஆ வாங்க இப்ப பேசலாம். அம்மா எனக்கு பசிக்குது. பாஸ் பாஸ் ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். அம்மா எனக்கு பசிக்குது உணர்கிறேன்.
திருப்பூர் வந்தால் உங்களை மீட் பண்ணவே அம்மா. ஓகே ஓகே, வாங்க வாங்க. மனோ கார்த்திக் ஹாய் அம்மா. அந்த மேல ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான் பாருங்க, அது போய் அவன் ஐடியை ஃபாலோ பண்ணுங்க. ம். உங்க அம்மாட்ட இல்ல, உங்க அம்மாட்ட உங்க அக்கா தங்கச்சிட்டலாம் இருக்குல்ல, அதை போய் பாருங்க. எங்கிட்ட இருக்கிறது கண்டிப்பா அவங்கள்ட்ட இருக்கும், உங்க அம்மாட்டே இருக்கும், உங்க அக்கா தங்கச்சிட்டே இருக்கும். போய் அங்கேயே பண்ணிக்கோ. அம்மா மனோ கார்த்தி ஹாய்ப்பா. கொஞ்சம் பிஸி, அதனால ரெஸ்கியூ அது இதுன்னு கொஞ்சம் பேச முடியல. அந்த மேல ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான், அதை கொஞ்சம் படிங்க. கருணா அப்படின்னு ஒருத்தன் போட்டிருக்கிறான். பிளாக் பண்ணக்கூடாது, ஏன்னா போடட்டும். உங்க அம்மாட்டே என்னையும் அம்மான்னு தான் கூப்பிடுறேன். உங்க அம்மாட்டே இருக்கும், உங்க அக்கா தங்கச்சிக்கிட்ட எல்லாம் இருக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்குங்க, நல்லா இருக்கும். கருணா போடா வெளியே, செருப்படி வாங்கணும். க வாங்க வாங்க. தயாளன்மா கொடிய எழுத புரியல. Rajendra hello sister. Deepa from Coimbatore hi hi hi. என்ன பண்றது, நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக வேலை இருந்தாலும் ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம வீடியோ போட வந்தா சில பரதேசிங்க இப்படிதான் போய் போய் ஒவ்வொரு பொம்பளைங்க ஐடியிலையும் போய் போய் வேற வேலையே இருக்காது போல. ஆனந்தி அக்கா சொன்ன மாதிரி இவனுங்களுக்கெல்லாம் நல்ல பொறப்பு நல்ல வளர்ப்பே இருக்காதோ. நல்லா கணேஷ் கருணா. நம்ம நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்கள்ட்ட பேசுவோம், பல பேர்த்துக்கிட்ட போனவங்ககிட்ட பேசுறது வேஸ்ட்டு. சில ஜென்மங்கள் அக்கா தங்கச்சியோட பிறந்தது. அம்மா எங்களெல்லாம் சைபர் கிரைம் நோட் பண்ணிட்டு இருக்குப்பா, நீங்க போடுங்க. ஏற்கனவே போட்டவனுங்கெல்லாம் ஓடிட்டானுங்க, என்ன ஆனானுங்கன்னு தெரியல. நீ போடு, கமெண்ட் போடு, ஒன்றும் தப்பு இல்லை. இதெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு சமூக சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் தப்பாக கமெண்ட் போடுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை, போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. தயாளன் எம் அப்படியா? படைப்பு அம்மா, அது ஃபேக் ஐடியா இருக்கலாம், இருக்கட்டும். ஏதோ நமக்கு வேண்டாதவங்க பார்க்குற வேலை தான் அது. நாங்கள் கடந்து போயிட்டு தான் இருப்போம். அது படிக்கவே விரும்பலை நான். அது சைபர் கிரைம் நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பார்த்துப்பாங்க. எங்கள் ஐடியெல்லாம் போயிட்டு இருக்குது.
ஏன்னா நான் நிறைய விஷயங்கள் போட்டுட்டு இருக்கோம்ல, அதனால. நல்ல தாய் தகப்பன் பிறந்தவங்க இந்த மாதிரி கண்டவங்கிட்ட பேசுறதுக்கு லைவ் வரமாட்டாங்க. சரி சரி, நீ ஒரிஜினலுக்கு பிறந்தா நீ போய் உங்க உங்க அம்மாட்டே பேசு. எதுக்கு அடுத்தவங்க லைவ்ல வர்ற? நான் என்னோட என்னோட பேலன்ஸ் நான் ரீசார்ஜ் பண்ணி என்னோட பேலன்ஸ்ல நான் சம்பாரிச்ச காசுல நான் பேசிட்டு இருக்கேன். உன்னை யார் அடுத்தவங்க லைவ்ல வர சொல்றது? உன்னை நான் கூப்பிட்டேனா? உன் ஐடிக்கு வந்து எனக்கு இல்லை கமெண்ட் பண்ணி என் லைவை பாருன்னு கூப்பிட்டேனா? மூடிட்டு போ, மரியாதையில் ஓடிடு. சோசியல் மீடியாவில் மரியாதையாக பேசணும்னு மரியாதையாக பேசிட்டு இருக்கேன். ஹாய் அம்மா வணக்கம். மாடசுவாமி மாடசுவாமி வணக்கம் வணக்கம். ராஜேந்திர மகா, யார யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. எப்படிப்பா மேலே போட்டிருக்க கமாண்டை போய் படிங்க, என்ன போட்டிருக்கான்னு பாருங்க. யாராவது உங்க வீட்டில் இருக்கவங்கள அப்படி பேசினா நீங்க கமாண்ட் கொடுப்பீங்களா? ஆல் நான் அழகா இருக்கேனா? சரி. Ayyappan Dayalan hi hi. Rajendran Mano, Rajendran Maha, okay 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 okay, வாங்க வாங்க. சுரேஷ் என்னது? சுரேஷ்குமார் என்ன போட்டிருக்கீங்க எனக்கு தெரியல சுரேஷ்குமார். நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு, போடுங்கப்பா. யார் என்ன கமெண்ட் வேணாலும் போடுங்க, நாங்கள் பதில் தர்றோம். Rajendran like comment, thank you thank you. இனிமேல் லைவ்ல வந்து இந்த சரவணகுமார் சரவணா புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஆச்சி. Thank you thank you. அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி புத்தாண்டு வாழ்த்துக்கள். சுரேஷ்குமார்க்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா, வேற ஒன்றும் இல்லை. என்னாச்சு சுரேஷ்குமார் என்ன கமெண்ட் போட்டார்?
வெளியே போடா நாயேன்னு போட்டிருக்காரு. கண்ணு தெரியலன்னா கண்ணாடி தானப்பா போடுவாங்க. அந்தோணி மெர்சல் அம்மா வணக்கம். வணக்கம் வணக்கம். மகேஷ் மகேஷ் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுப்பா. Tailor sorry dollar city like okay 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 okay. Rajendra மனா வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. நேரத்தில் லைவே போடக்கூடாது, லேட் ஆகி போச்சு ரெண்டு நாளா. நாளையிலேருந்து ஒன்பது மணிக்கு போடணும். ஒன்பது மணிக்கு மேலே தான், ஒன்பது மணிக்கு கரெக்டாக போட்டுடலாம் நாளைக்கெல்லாம். எனக்கு தூங்குற டைம். அம்மா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு அப்படி திட்டுறாங்க. போயிட்டு போறாங்க விடுங்க. நீங்க யாருக்கும் சப்போர்ட் பண்ண வேணாம் விடுங்க. அது சைபர் கிரைம் நோட் பண்ணிட்டு இருக்காங்க, பாத்துக்குவாங்க விடுங்க. தப்பா கமெண்ட் போட்டா அதை அவங்க பாத்துக்குவாங்க. இப்ப எத்தனை பேர் போட்டாங்க, மறுபடியும் வர்றாங்களா? அதை அவங்க பாத்துக்குவாங்க, நீங்க விடுங்க. ஆச்சி உங்களை பார்க்கும்போது எங்க மாமியார் ஞாபகம் வருது. அப்படியா? ரொம்ப நன்றி. எங்கம்மா போனேன் இன்னைக்கா? இன்னைக்கு எனக்கு எவ்வளவு வேலை. என்னோட சேனல் பாத்தியா இல்லையா செல்வி? நான் வந்துட்டேன். வந்துட்டீங்க வந்துட்டீங்க. வாங்க வாங்க வாங்க. கலைராஜா டி லைக் பதினொன்னு. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. லைக்குமா. Okay, thank you thank you thank you. எனக்கு தப்பா கமெண்ட் போடுற மாதிரி நான் ஆனந்தி அக்கா மாதிரிலாம் டென்ஷன் ஆக மாட்டேன். இப்ப எனக்கு போன வாரத்துலலாம் தப்பு தப்பா கமெண்ட் வந்துச்சு. நான் இப்ப பதில் கொடுத்தேன். அதுக்கப்புறம் கூப்பிட்டு அது ஒரு இது இருக்கு, அந்த இதுல போட்டு விட்டேன். அது அவங்க பார்த்துக்குவாங்க. எங்களுக்கு தப்பா வர்றதா நான் ஆனந்தி அக்கா மாதிரிலாம் டென்ஷன் ஆகி கத்திட்டு எல்லாம் இருக்க மாட்டேன். எனக்கு அது வேலையே இல்லை. போடுறவங்க போடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகேஷ் ராக், நீங்க எந்த ஊரு? நான் திருப்பூர். சரவணன் சரவணன் ஆச்சி நீங்க எந்த ஊரு? உங்களுக்கு திருப்பூர்மா. யாருப்பா கிரவுண்டு? ஆ okay okay. இனிமே ஒரு கமெண்ட் கூட தப்பா வராது சிஸ்டர், நான் பார்த்துக்கிறேன். தைரியமா நீங்க பேசுங்க சிஸ்டர். நீ அதான் பார்த்துக்குவாங்க. அதான் இப்ப போட்டுட்டான் ஒருத்தன். ஆஹ் அவன் போட்டுட்டான், அது பா பார்த்துக்குவாங்க விடுங்க. நம்ம ஏன் டென்ஷன் ஆகிட்டு, நம்ம பார்க்குற வேலையே ஏகப்பட்ட ப்ரெஷரான வேலை. இதுல ஏன் நம்ம டென்ஷன் ஆகிக்கிட்டு? கமெண்ட் போடுறவங்களாம் மேல இருக்கிறவன் பார்த்துக்குவான், சைபர் கிரைம் பார்த்துக்குவாங்க. நாம ஏன் இது பண்ணணும்? போடட்டும் போடட்டும், போடுங்க சாமி போடுங்க. உங்களெல்லாம் தூக்குறதுக்கு அவங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவோ பண்றாங்க. போடு, எத்தனையோ பேர் கமெண்ட் போட்டுட்டாங்க, ஆனா இருக்கிற இடமே தெரியல. இப்ப நீ போடு அடுத்து. எத்தனை பேர் போடணுமோ போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான்லாம் டென்ஷன் ஆகிறதுக்கு ஐடியாவே இல்லை. எதுக்கு டென்ஷன் ஆகணும்? நீங்க சொல்றதெல்லாம் நான் உண்மையா இருந்தா தான் நான் டென்ஷன் ஆகணும். மகேஷ் ஹாய் அக்கா, I am Murugesh. Sorry sorry sorry, மகேஷ்ன்னு படிச்சுட்டேன். சிஸ்டர் மெசேஜ் வந்தா நீங்க படிக்கிறதுக்குள்ள அந்த கண்டட்டப்பட்ட பிளாக் நான் பண்ணிடுவேன். நீங்க பேசுங்க தாயே சிஸ்டர். இந்த மாதிரி தான் வேணும், இந்த மாதிரி தான் வேணும்.
சரவணா குமார் சரவணா ஆச்சி கிறிஸ்டினா இல்லம்மா நான் இந்து. நான் இந்து தான், இந்து தான். சும்மா ஒரு அரை மணி நேரம் ஒரு டென் தேர்ட்டி வரைக்கும் போட்டுட்டு போய் தூங்கலாம். சரி நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம சப்ஸ்கிரைபர் நமக்காக வெயிட் பண்ணுவாங்க அப்படின்னு தான். அங்கே போய் சசிதரனையும் கர்ணனையும் பார்த்துட்டு வர்றதுக்கே லேட் ஆகி போச்சு. எட்டரை ஆகி போச்சு. சிஸ்டர் உங்களை சரி, ஆனந்தி சிஸ்டரை சரி, இனி பேச விட வேணாம். நாங்க லைவ்ல இருந்து பேச விட மாட்டோம் சிஸ்டர். அப்படியா? ரொம்ப நன்றி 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 சகோதரிகளுக்கெல்லாம் நன்றி. அதுங்களுக்கு என்னப்பா தெரியும், சும்மா பொழுதுபோக்குக்கு வந்து யாரா லைவ் போடுவாங்க. அதாவது நீங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் கொஸ்டின் கொடுக்கறதுக்கு சில லைவ் வரும், அதில் போய் பாருங்க. அவங்க அதுக்கு தான் இருக்காங்க. அவங்கள போயிட்டு hi madam Eswari Devi, hi hi. Video காலா? அதுக்கு நிறைய சேனல் இருக்குடா, அதை போய் பாருங்கடா. ஏன்டா எங்களை விடுங்கடா, நாங்க சமூக சேவைக்காக வந்து யாராவது ஒரு மக்களை திருத்த முடியாதா? ஒரு மனுஷனை திருத்த முடியாதா? யாராவது ஒருத்தரை மாற்ற முடியாதா? இந்த நாய்களுக்கு யாராவது இன்னைக்கெல்லாம் பாருங்க, அவினாசி ரோட்ல என்னோட வீடியோல போய் பாருங்க, அஞ்சு நிமிஷம் வீடியோல போட்டிருக்கேன். அடிச்சு போட்டு போயிட்டாங்க. அதுல ஆயிரம் மக்கள் கடந்து போயிருக்கிறாங்க, ஆயிரம் ஆட்டோக்கள் போயிருக்கு. ஆனா யாருமே நிறுத்தல. அந்த சென்னையில இருந்து வந்த கால் டாக்ஸி புக் பண்ணி வந்த பசங்க அந்த டாக் அடிச்சதை பார்த்துட்டு முன்னாடி போற அடிச்சுட்டான். இவங்க பின்னாடி வந்தவங்க இறங்கி போய் அந்த டாக் எடுத்து ஒரு இடத்துல விட்டுட்டு ரெஸ்கியூக்கு அங்கே இங்கே கஷ்டப்பட்டு மூணு மணி நேரம் கழிச்சு ஒன்பதரைக்கு எனக்கு தகவல் வந்து நான் போய் ரெஸ்கியூ பண்ணி அதை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு வந்திருக்கேன்டா. அது பயங்கரமான கிராச்சல். அது நாளைக்கு அதுக்கு யாராவது உதவி பண்ணுங்கடா. இவ்வளவு பேச்சு பேசுறீங்களடா, இந்த டைம் அதுக்கு ஒதுக்குங்கடா. போய் ஒரு நாய்க்குட்டிகளை பாருங்க, ஒரு பூனை குட்டிகளை அடிபட்டா பாருங்க. உங்களுக்கு முருகேஷ் தெரியுமா? முருகேஷ் ரேக்கர், முருகேஷ் நம்ம முருகேஷ் அடிக்கிற முருகேஷா? நம்ம தம்பியா? சரி சரி தம்பி, தெரியலடா எனக்கு. நீ யார் தெரியல. ஆமானா ஆமான்னு போடு கமாண்டு. இன்னைக்கு அதை அடிபட்டு பாவம், நாளைக்கு அதை எக்ஸ்ரே எடுக்க சொல்லியிருக்காங்க. நாளைக்கு போய் அதை போய் எக்ஸ்ரே எடுத்து. ஆமாக்கா ஆமாவா? சரி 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 தம்பி, நல்லா இருக்கியா? சஞ்சய் தான் ஊருக்கு போயிட்டான். இப்பதான் ஹாய் அம்மான்னு போட்டிருக்கிறான். நேத்து போனவன் இன்ன வரைக்கும் ஒரு மெசேஜ் வரல, இப்பதான் மெசேஜ் வருது. நம்ம லைவ் முடிச்சுட்டு தான் பேசணும்.
முருகேஷ் தெரியுமான்னு கேட்கிறேன். நான் மகேஷ்னு படிச்சுட்டேன் தம்பி, சாரிடா. உங்களை தெரியாம இருக்குமா? சின்ன வயசுல இருந்து என் பையனோட இருக்கிறீங்க. நீ யூ- நீங்க யூடியூப்ல வந்து நான் பார்த்ததே இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் வந்து கமெண்ட் போட்டிருப்பீங்களா? ஏதோ ஒரு நாள் அன்னைக்கு நான் மகேஷ்ன்னு தான் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். படம் தலைவலி வந்துருச்சு, தூங்க வேண்டியதான். நான் ஒரு பத்து நிமிஷம், இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் லைவ் போட்டு இங்க அடிபட்டு பாவம். அது நாளைக்கு காலையில போய் எக்ஸ்ரே எடுக்கணும். எக்ஸ்ரே எடுத்தாதான் அதுக்கு என்ன பண்ணணும்னே தெரியும். நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். செல்வி ராஜா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. பொண்ணு வீட்டுல இருக்கேம்மா. மருமையன் மலைக்கு போயிருக்காரு, பழனி மலைக்கு நடந்து போயிருக்காரு பாத யாத்திரை. புதன்கிழமை நைட்டு தான் வருவாரு. தம்பியும் தஞ்சாவூர் போயிட்டான். நியூ இயருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டாங்கன்ட்டு அங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டான். ஆனந்தி வெங்கட் சேனல் மேடம், உங்க பேர் என்ன மேடம்? நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. இப்ப என் கமெண்ட்டை தட்டி விட்டு போய் படி, ஒருத்த கமெண்ட் போட்டிருக்கியான். அவன் அவனுக்கெல்லாம் நீ தான் கரெக்டு. என் பேரா? என் பேரு ஆனந்தி வெங்கட். கார்த்தி, கார்த்தி என்ன எத்தனை பொம்மையை போட்டிருக்கீங்க? Hi hi. Anandhi madam live வர்றாங்க. வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அதான் என் பேர் தெரியாதான் சொல்லு கொஞ்சம். செல்வி, என் பேர் என்னன்னு சொல்லு. தம்பிக்கு எந்த ஊரு? Hi sister, hi hi hi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உனக்கு என்னம்மா, அங்கனக்குள்ள ரெண்டு கிலோமீட்டர் கூட இல்லை வீடு. போய் அப்படியே சுத்தி அடிச்சுட்டு வீட்டுல போய் ஜம்முன்னு படுத்துக்கிறீங்க. நான் டெய்லி இங்க இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்துட்டு மறுபடியும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரிட்டர்ன் நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் வந்துட்டு இருக்கிறேன். ஆனந்தி அக்கா, செல்வி பாருங்க அந்த கமாண்ட. பூம் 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 என்னன்னு கேளு. நம்ம உளவுத்துறை கிட்ட தகவல் கொடுக்க அந்த ஐடியா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து. வரேன் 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 வரேன். உனக்கு வராமையா? வரேன். அந்த கா அது ஜெராக்ஸ் எடுக்க, சாரி எக்ஸ்ரே எடுக்கணுமா, எடுத்து விட்டுட்டு அப்படியே வர்றேன். வந்துட்டு நான் சீக்கிரம் வரணும்க்கா. நாலு மணிக்காவது கிளாஸ் போகணும். இப்போ ரெண்டு மணி, இப்போ இன்னைக்கு வந்து கிளாஸ் மாத்திட்டாங்க. நாலு நாலு மணிக்கு மாத்திட்டாங்க எனக்கு. சசி சிஸ்டர், ஆமா பாரு மேல பூம் பூம்னு ஒருத்தன் கமாண்ட் போட்டிருக்கான். அப்படியே நம்ம உளவுத்துறைக்கு தகவல் கொடுக்கவும். இந்தியா சுரேஷ்குமார், ஓ ஓகே அம்மா, குட் நைட். குட் நைட், போய் தூங்குங்க. நான் லேட்டா வந்துட்டேன். நாளையில இருந்து ஒன்பது மணிக்கு வந்துருவேன். நாளைக்கு என்ன வேலை இருக்கு ஆனந்தி அக்காங்க? அதான் எல்லாம் நாய்க்குட்டியெல்லாம் கொண்டு வந்து விட்டாச்சு. என்ன வேலை இருக்கு இன்னும்?
Okay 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 sister, okay sister. பண்ணி விட்டுருங்க. இதுக்காண்டியாவது வாங்க எங்க லைவுக்கெல்லாம். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? அந்த டாக் எப்படி இருக்கு? சாப்பாடெல்லாம் வைக்கிறீங்களா? என்ன வந்து? இங்கிலீஷா? ஹிந்தி ஆர் இங்கிலீஷ்? நான் நோ நோ ஹிந்தி. நை மாலும் ஹிந்தி. No English. ஒன்பது மணிக்கு மேல அவனுக்கு எல்லா நோயும் வந்துவிடும். அதனால வந்து தண்ணி வெளிப்படுத்துற மாதிரி கொஞ்ச நேரம் ஆடிட்டு போவானுங்களா. நாளைக்கு புடிச்சு அங்க இருந்து லைவ் போட்டா புடிச்சு பேசிக்கலாம் விடு. அதான் நம்ம உளவுத்துறை இருக்குல்ல, அவங்க பாத்துக்கிறேன்ட்டாங்க, விட்டுருங்க. யாருமே இனிமே ஒரி பண்ணிக்க கூடாது. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டு தூங்குங்கள். நாளைக்கு காலையில எந்திரிச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு, அநேகமா நாளைக்கு சமைக்கிற வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். எங்க புள்ள வந்து ஏதாவது போடுச்சுன்னா தின்னுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதே. சாப்பாட்டுக்கு ஆள் இல்லை, பையனும் ஊருக்கு போயிட்டான். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். இல்லைன்னா கூட ஆனந்தி அக்கா பிரியாணி வாங்கி கொடுக்க சொல்லி சாப்பிடலாம். சரி, ஏதாவது ஒண்ணு கொண்டு வாங்க, சாப்பிட்டுக்கிறேன். நாளைக்கு இன்னைக்கு ரெஸ்கியூ பண்ண டாக்குக்கு வந்து ராயல்ல தான்க்கா எக்ஸ்ரே எடுக்கணும். உஷா மேம் கேட்டாங்களாம். காலையில ஒன்பது மணிக்குல இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் ஹாஸ்பிட்டல் இருக்குமா. நான் ஒரு பத்து மணிக்கு தங்கம் வர்றேன்னு இருக்கேன். எப்படினாலும் ஒரு பன்னெண்டரைக்கு கிளம்பிடுவேன். ஆமா, நாளைக்கு வா, ரெண்டு பேரும் லைவ் ஓடலாம். அந்த வெள்ளை கலர் குட்டி எடுத்துட்டு போகணும். எடுத்துட்டு போ உடனே எந்த வெள்ளை கலர் எடுத்துட்டு போகணும்? எந்த வெள்ளை கலர் குட்டி எடுத்துட்டு போகணும்? நான் திட்டுறதை கேட்டு தம்பி பாப்பா சிரிக்கிறாங்களா? சரி சரி. ஆமா, பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும். சரி, ஓகே. ஒரு அரை மணி நேரம் போட்டு போலான்ட்டு வந்தேன் லைவ்.
இப்போ நாளைக்கு ஆனந்தி அக்கா பிரியாணி தான் வாங்கிட்டு வருவாங்க. இல்லம்மா, நான் சாப்பிட மாட்டேன். உயிரே போனாலும் செவ்வாய்க்கிழமை என்னோட வாழ்நாள் முழுவதும் நான் சாப்பிட்றதில்ல. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா சாப்பிட்றதில்ல. செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டேன். ஃப்ரைடே கூட வேற ஏதாவது ஃபங்க்ஷன் போயிட்டா சாப்பிட்ருவேன். செவ்வாய்க்கிழமை இப்போ ஒன்றரை வருஷமா சாப்பிட்றதில்ல. நான் சாகிற வரைக்கும் செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் எடுக்கிறதில்ல. நாளைக்கு இல்லை, நாளை கழிச்சு பார்க்கலாம். நான் நாளைக்கு நைட்டு ஊருக்கு போகிற வேலை இருக்கு. அதனால தொட்டியில போடலாமா சளி? சரி, எல்லாரும் போய் தூங்குங்க. Good night. நாளைக்கு போல் பார்க்குறேன், எப்படி லைவ் போட முடியுதான்னு பார்க்குறேன். பிரியாணி எல்லாம் நல்லா கேட்டால் வாங்கிட்டு வந்துடும் அந்த அக்கா. அப்படிலாம் விட்மெட் ஹாஸ்பிட்டல்ல இருப்பது எங்க கொண்டு போய் விடணும்? விட்மெட்ல இருக்கிறது யாரு? பொம்மேரியனையா? எங்க கொண்டு போய் விடணும்? செல்டருக்கு எடுத்துட்டு போகணுமா? எப்படி என்னக்கா? சரி, ஏதாவது வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நான் லைவ் முடிக்க போறேன். அரை மணி நேரம் தான். தம்பிக்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். அவனுக்கு கொஞ்ச நேரம் தூங்க வைக்கலாம் பாக்குறேன். எதனாலும் வாய்ஸ் போட்டு விட்ருங்க. உன் அளவுக்குலாம் எனக்கு லைவ்ல அவ்வளோலாம் வரமாட்டாங்க. ஆனந்தி அக்காவும் சிக்கன் மட்டன் எதுவும் சாப்பிட மாட்டாங்கல்லக்கா. நான் சும்மா சொன்னேன். ஆ ஆமா ஆமா. அது சிக்கன் மட்டன்லாம் நமக்கு வேணாம்ப்பா. நல்லா காய்கறிகள் சாப்பாடு ஆரோக்கியமா சாப்பிட்டா போதும். சரி, எல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். Good night. இன்னைக்கு வேற எதுவுமே பேசல. வந்தோடனே ஒரு தருதல வந்து அதை இதையும் கமாண்டை போட்டு மூட் அவுட் பண்ணிருச்சு. அக்கா நயன்தாரா எங்கக்கா? நயன்தாரா எங்க வீட்டுல இருக்கு. நான் இங்க வந்துட்டேன், பொண்ணு வீட்டுல இருக்கேன். நாளைக்கு நயன்தாராவை காட்டுறேன். ஓகே, பாய். எல்லாருக்கும் குட் நைட். ஆனந்தி அக்கா, எதா இருந்தாலும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டு விட்ருங்க. Good night.